5 நாள் இப்படி சிவகோசரியார் 5 நாள் கஷ்டப்பட்டார். சாமி இது என்ன தினம் இப்படி ஒண்ணு ஆகுது, நான் ஒண்ணு பண்ணனா இவன் ஒண்ணு பண்றானே. கண்ணீர் விட்டு அழுதார். பெருமான் கனவுல காட்சி கொடுத்தார். அற்புதமான பாட்டு. நீ நினைக்கிற மாதிரி இல்லை. அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பு. அன்புக்கு வடிவம் கொடுத்தா அது கண்ணப்பன். அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு, வேற அறிவே கிடையாது, நம்மை அறியும் அறிவுதான் அவனுக்கு. அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம். அவன் என்ன பண்ணாலும் நமக்கு அது இனிப்பு. அவனுடைய நிலை இவ்வாறு அரிது நீ. அவன் செருப்பு காலால என் தலையில மிதிச்சான்ல, ஆமா, அது எப்படி இருக்கு தெரியுமா? முருகப்பெருமான் என் தலையில மிதிச்ச பொழுது உண்டான மகிழ்ச்சியை விட இந்த செருப்படி மகிழ்ச்சியா இருக்கு. பாட்டு. அவனுடைய அன்பு வெள்ளம் போன்ற செருப்படி அவ்விளம்பருவ சேயடியில் சிறப்புடைத்தால். அவன் எச்சி தண்ணீரை என் தலையில ஊத்துறான் பாரு, கங்கையை விட புனிதமாயிருக்கிறது. தேவர்கள் தரக்கூடிய மலரை விட அவன் தலையில சொருகி இருக்கிற மலர் சிறப்பாயிருக்கிறது. வேள்வியில் தரக்கூடிய அவி உணவை விட அவன் கொடுக்கிற அந்த ஊன், அந்த பன்றி மாமிசம் எனக்கு இனியது. மந்திரங்களை விட அவன் அன்பினால் சொல்லக்கூடிய மொழிகள் எனக்கு.